தரங்கம்பாடி தாலுகாவில் கொட்டி தீர்த்த கனமழை தற்போது வரை 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பெருமாள்பேட்டை கிராமத்தில் வீதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தரங்கம்பாடி தாலுகாவில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தரங்கம்பாடி தாலுகாவில் நேற்று இரவிலிருந்து தற்போது வரை 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் தரங்கம்பாடி தாலுகா தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. மாணிக்கப்பங்கு ஊராட்சி பெருமாள்பேட்டை மீனவ கிராமத்தில் அப்துல் கலாம் தெரு, ஜான்சி ராணி தெரு, பாரதியார் தெரு, ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வீதிகளில் மழைநீர் வடிய வழியின்றி சூழ்ந்துள்ளது. இந்த கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் வடிகால் வசதி செய்து தரப்படாததால் தண்ணீர் வடிய வழியின்றி சாலைகளில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் குடிநீர் குழாய்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் பொதுமக்கள் குடிநீர் பிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.